வணக்கம். இப்போ உலகம் முழுவதும் பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் போகிற பின்னுக்கு தள்ளிட்டு, இலங்கை பொருளாதாரத்தை அந்த பக்கம் தள்ளிட்டு, பாகிஸ்தானில் யார் அடுத்த அதிபர் அதை பற்றியும் பேச்செல்லாம் ஓஞ்சு போய், elonmusk உலக கோடீஸ்வரர், ட்விட்டர் அப்படிங்கிற சோசியல் பிளாட்ஃபார்ம், இந்த ரெண்டு வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அடிப்படையாக எலான் மஸ்கை பற்றி பார்க்குறப்ப இன்றைக்கி உலகின் நம்பர் 1 கோடீஸ்வரர் யார் அப்படின்னு பார்த்தா elonmusk தான் அப்படிங்கிறாங்க. எலான் மஸ்கை பொறுத்த அளவில் 1971 பிறந்தவர். அவருடைய மூதாதையர்களுடைய ஊர் ஆப்பிரிக்கா. இவர் ஒரு கனடியன் அமெரிக்க தொழிலதிபர். இவரை பொறுத்த மட்டும் இவர் எப்படி அறியப்படுகிறார் அப்படின்னா, இவர் கோடீஸ்வரன் மட்டும் இல்லை, இவருடைய புதுமைகளுக்காகவே இவர் விரும்பப்படுகிறார். உதாரணமாக இவருடைய tesla அப்படிங்கிற அந்த கம்பெனி, இன்றைக்கி நம்ம இந்த மின்சாரத்தில் ஓடுகின்ற கார்களை பற்றி நம்ம சொல்கிறோம், பேட்டரியில் ஓடுற கார்களை பற்றி பேசுகிறோம். நான் அமெரிக்கா போயிருந்தப்ப அந்த கார்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் இருக்குது. குறிப்பாக என்னுடைய நண்பருடைய காரில் நான் ஏறி போகிற போது அந்த tesla காரில் அப்படி ஸ்டார்ட் பண்ணி தொட்ட உடனேயே 150 மைல் வேகத்தில் அது பறக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த டெஸ்லாங்கிற பேரை யாருன்னு கேட்டால், இவர் ஒரு மிக புகழ்பெற்ற விஞ்ஞானி. இவர் இன்னும் சொல்லப்போனால் இவர் அதிகமாக பேசப்படாத விஞ்ஞானி. எடிசன்ட்ட கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இவரை பற்றி கூட நம்ம தனியாக கூட பேசியிருக்கிறோம். இந்த டெஸ்லாங்கிற பேரை இவர் எடுத்து தன்னுடைய கம்பெனி பேருக்கு வச்சு அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்குறார். அடுத்ததாக என்ன அப்படின்னா, spacex அப்படின்னு சொல்லக்கூடிய இவருடைய கம்பெனிக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, வான்வெளி பயணத்தை பற்றிய ஒரு புதிய திட்டத்தை அவர் கொண்டு வர்றார். அதாவது இப்போ நம்ம வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போவோம், அங்கே போவோம், இங்கே போவோங்கிறோம். இவர் பூமியை விட்டே வெளியில் போகிறதுக்கான பதிவுகளை ஏற்பாடு பண்ணுறாரு. குறிப்பாக செவ்வாய் கிரகத்துக்கு பயணப்படலாம் அப்படிங்கிறது இவருடைய கனவு. அதுக்கு பலர் வந்து இவர்களோடு துணை நிற்கிறாங்க, அது இவரால் செய்யவும் முடியுங்கிறாங்க. இப்படிப்பட்ட இவர் மக்களால் பயன்படுத்தப்படுகின்ற வலைதளமாகிய ட்விட்டர், இது இவர் மிக அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கார். முதல்ல இதில் ஒரு பகுதியை மாத்திரம் இவர் வாங்கினார். அப்போ ஒரு 10%ங்கிற மாதிரி வாங்கியிருந்தார். பிறகு அதனுடைய மொத்த விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 39 பில்லியன் அப்படின்னு அதனுடைய மார்க்கெட் ரேட்டிங்னு வச்சுக்கோங்களேன். இவர் திடீர்னு என்ன பண்ணிட்டார், 44 பில்லியன் விலை கொடுத்து அந்த ட்விட்டரை வாங்கிட்டார். இதை வாங்கின உடனே எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இதில் இன்னொரு இது என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு முதல்ல நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். எப்படி அந்த ட்விட்டரில் நம்முடைய இந்தியாவை அஸ்ஸாம் பகுதியைச் சேர்ந்த பராக் அகர்வால் அப்படிங்கிற ஒரு இந்தியர் அதனுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தார். அப்போ நம்ம எல்லாம் பெரிய மகிழ்ச்சியாக இருந்தோம். சுந்தர் பிச்சை மாதிரி சத்யநாதல்ல மாதிரி இவரும் வந்துட்டார் அப்படின்னு நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் இப்போ இவர் வந்த பிறகு அவருடைய பதவி நீடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. சரி, இவர் வந்ததுனால என்ன நஷ்டம் அப்படின்னு பார்த்தா, இவ்வளோ விலை கொடுத்து அவர் வாங்கியிருக்காருன்னு பார்த்தா, இந்த விலை நம்முடைய இந்திய பணத்துக்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.30 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. இவ்வளோ விலை கொடுத்து அவர் வாங்கியிருக்கிறாரு. எதுக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா, ட்விட்டரில் சில விதிமுறைகள் இருக்கும். இப்போ உதாரணமாக ஒருத்தருடைய கருத்து முழுவதுமாக அதில் சொல்லப்படாது, அல்லது சிலதுக்கு முன்னுரிமையாக அவங்க தரமாட்டாங்க. இப்போ இதை பார்த்துட்டு இதுக்கு கருத்து சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறத தான் நான் அடிப்படையாக வைக்கிறேன் அப்படிங்கிறாரு elonmusk. கருத்து சுதந்திரம் இந்த வார்த்தை இப்போ அதிகமாக ஹேஷ்டேக்கில் வர்றது வந்து அதுதான் தான் இருக்குது. கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், அவர் என்ன சொல்கிறாரு, ஒருத்தர் பேசுகிற செய்தியினுடைய முழுமையான பொருள் அதில் வரணும். ட்விட்டர் அதை செய்ய மாட்டேங்குது, அதனால தான் நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கேங்கிறார். இவர் சொல்கிறது உண்மையா இல்லை ட்விட்டர் இந்த மாதிரியான செயல்பாடுகளை பண்ணிகிட்ருக்கா, இதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் ஏன் உலகம் இதை வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குதுன்னா, இது நீங்கள் சம்மந்தப்பட்டது, நான் சம்மந்தப்பட்டது, எல்லாருமே ட்விட்டரில் ஏதோ ஒரு பகுதியில் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். அப்போ முதலாளி புதுசாக மாறி இருக்காருன்னு சொன்ன உடனே கம்பெனி கொஞ்சம் ஆச்சரியத்தோடு பார்க்கும், இல்லாட்டி அதிர்ச்சியோடு பார்க்கும். இப்போ elonmusk ட்விட்டரை ஆச்சரியப்படுத்த போகிறாரா, அதிர்ச்சியடைய வைக்கப் போகிறாரா, பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.